Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 27-11-2024 கார்த்திகை மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள், பெரிய மனிதர்கள் சந்திப்பு, பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம், பழைய விஷயங்கள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் செய்து முடிப்பது, புதிய முயற்சிகள் அனுகூலம் ஏற்படுவது, நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த விஷயம் கை கொடுப்பது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது என்று சகல விதத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனம், வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு விஷயத்திலும் உறவினர் தலையீடு விஷயத்திலும் கவனம். பிள்ளைகள் விஷயத்திலும் அனுகூலம். தொழிலில் ஏற்றம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். கடல் கடந்து விஷயத்தில், கடல் கடந்து பயணத்தில் அனுகூலம் காணப்படும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்களை நீக்கி புது நம்பிக்கை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உறவு முறையில் மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். சூரியனின் ஆதிக்கம் வெற்றிகள் ஏற்படுத்தும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பேரின்பத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடன் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். சிறு சிறு பயணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சிலருக்கு எக்டிக்காக காணப்படும். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிலருக்கு ஒத்துழையாமை இயக்கம் ஏற்படும். சளி தொந்தரவு இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் அனுகூலமான அமைப்பை தரும். பெற்றோர்கள் விஷயத்தில் புதிய முயற்சி அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் தேவையில்லாத குழப்பத்துக்கு ஆட்படாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். துணிச்சலாக எடுக்கக்கூடிய விஷயங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு படிப்பு தடை, உத்தியோக தடை, டிப்ரெஷன் தடையெல்லாம் நீங்கும். பெற்றோர் பெரியோர் உங்களுடன் இருந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கைக்கு ஏற்றவாறு மாறி கொடுப்பது அனுகூலத்தை தரும். தொழிலில் அதிக அற்புதம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம், எடுத்த காரிய ஜெயம் எல்லாம் ஏற்படும். தொழில் அமைப்பில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் காணப்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. இடமாற்றம் சிலருக்கு அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் வார்த்தைகளில் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கவனமாக இருந்தாலே மற்ற விஷயமெல்லாம் டக்கு டக்குன்று ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதும் உறவுகளை சந்திப்பதும் நண்பர்களை சந்திப்பதும் என்ற அற்புதத்தை பெறக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்திலும் அரசு துறையிலும் தனிப்பட்ட துறையிலும் கணக்கு வழக்குகளிலும் அதீத கவனமாக இருப்பது விருச்சகத்துக்கு முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உடனிருந்தே சிலர் செய்யக்கூடிய சதி செயல்களோ துரோக செயல்களோ மனதை ரொம்ப பாதகம் ஆக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் நிச்சயமாக காணப்படும். நம்பிக்கையுடன் புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். பணவரவில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் அமைப்பில் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், இரவு நேர பயணங்கள் தொழில் உத்தியோகம் வியாபாரம் சம்பந்தப்பட்டு சிலருக்கு ஏற்படலாம். அந்த சந்தோஷ பயணமாக காணப்படும். மாலை வரை தேவையில்லாத ஒரு குழப்பமோ மனசங்கடத்திலிருந்து பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவீர்கள். தேக ஆரோக்கியத்திலிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை, சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். மாலை மணி 7:55 வரை சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் கவனமாக இருந்தால் போதும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த தடைகளும் இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மாலை மணி 7:56 சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் தொழிலமைப்பில் அற்புதமான அமைப்பும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் அதிகரிக்கலாம். அதீத கவனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.